குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் குன்னூர் பாரத் நகர் பகுதியில் குடிநீர் விநியோகம் முறையாக விநியோகம் செய்யப்படுவதில்லை என்று கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் பேரட்டி பஞ்சாயத்திற்குட்பட்டது பாரத் நகர் பகுதி. இந்த பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் பேரட்டி ஊராட்சி சார்பில் விநியோகம் செய்யப்பட்டு வந்த தண்ணீர் தொட்டி பழுதானது. அதனால் அண்மையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் ரூபாய் மூணு புள்ளி பதிமூன்று லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக நீர்த்தொட்டி கட்டப்பட்டது. ஆனால் இந்த பணிகள் முறையாக நடைபெறாமல் பாதியிலேயே இந்த பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளது. அருகிலுள்ள பழுதான தொட்டியும் தண்ணீர் நிரம்பி வெளியே செல்வதால் குடியிருப்புகளுக்கு முறையாக தண்ணீர் வருவதில்லை. இதனால் ஐந்து நாட்களுக்கு ஒருமுறை மட்டுமே குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. மேலும் புதிதாக கட்டப்பட்ட நீர் தொட்டி உபயோகப்படுத்தப்படாமல் கிடப்பிலேயே போடப்பட்டுள்ளது. எனவே இந்த தொட்டியை சீரமைத்து தடையில்லாமல் தண்ணீர் விநியோகம் செய்ய அப்பகுதி மக்கள் பேரட்டி ஊராட்சிக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.